புது மாடல் அப்படியே நின்னுங்க டர்ற.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
புது மாடல்.
ஆடாடே வாங்கி துண்ண பையா.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும்.
ஏன்டா என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போறீங்க?
மோ முதல் அறிமுகமே நீ தான் தந்து வைக்க போறாத.
ஏடா கூடமா குடல் கிடலாம் போயிடுச்சுன்னா
அதெல்லாம் தடுக்குது, அதில் மிஷினுக்கு இது அது தட்டு அமிச்சிடும் அப்படியே.
ஐயோ எப்படா டாபரு.
இதெல்லாம் புது மாடலுமா மாடலு.
ஏ
சாப்பிட்டு ஹோட்டலில் போய் கை கழுவிட்டு அதை காய வைக்கிறது ஒரு மிஷினில் காட்டலையா, உடனே காஞ்சி இல்லையா?
வாயமுடுறா.
அதே மெத்தடு டர்.
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்லாம் இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
ஆ மூடு. என்ன வார்த்தை பேசுறேன் ஏது வார்த்தை பேசுறேன்ற அறிவில்ல.
நீ தாம்மா போடணும். ஆ
கொஞ்சம் நாகரிகத்தோடு பேச மாட்டேன். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
ஆ யாருக்கு தெரியும்?
வாழ்ந்தா ஒழுக்கமா.
அப்பா தண்ணி குடிப்பா, அப்பா தண்ணி குடிப்பா, ஐயோ தண்ணி குடிங்க.
போடா.
ஏண்டா?
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க, ஆச்சிக்கணும் போடும், ஃபேனை போட்டு விடுங்க.
ஏ சரி,
அப்படி இல்லையா தெருவில் பார்த்தீங்கன்னா குட்டையாத்து விசிறுங்க. அதெல்லாம் சுத்தி நின்று சாவாடிக்காதீங்க. அவனுக்கு ஒண்டியா விடுங்க, அவன் போச்சுவான்.
தண்ணி
வானாடா போடா பாய், சுத்தி நின்னே சாவடிச்சிடறாங்கப்பா.
என்னப்பா குட்டி, என்ன நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலியே?
உன் பக்கச்சீட்டில் நான் தான் நினைக்கிறேன், எனக்கு தானே வரும்.
ஆஹா நம்மால் இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது,
ஆ ஆ
செத்துருவேன். ஐயா வரேங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னொரு முறை அடிக்கடி ரூமுக்கு வந்து போங்க.
என்ன சல கம்முன்னு.
சாப்பாடு கொஞ்சம் நல்ல சாப்பாடு போடுங்க.
உனக்கு சிறந்த உணவு இருக்கு.
ஆ
ஏமா நைட்டு மீன் இவ்வளோ துண்டு சாப்பிட்டியா?
ஐயா நான் வரேங்க.
ஏம்மா டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஆ ஐயா நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஹலோ, மீன் இவ்வளோ மீன் சாப்பிட்டியா, டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஐயா நீ டெலிவரி பண்ணிய?
ஒன்றும் இல்லையே, உள்ள உக்கார முடியலம்மா.
நீ நான் மட்டும் தான் அம்மா கோதனேன்.
நீனே இது
நான் தான் போய் வந்தேன், நீ என் கூட வர்றது தானே?
என்ன பண்றது?
அங்க வந்திருக்குமே நல்லா.
இடத்த காட்டுமா அவருக்கு.
என்னோட நீ தான்டா கோதனை.
ஆ நிறையா கேட்டு வாங்கி சாப்பிட்டா அஞ்சு மீன்
ஆனா நிஜமாவே ஏ கொஞ்சம் அமைதியாரடே. பேர் வச்சுக்கிறான் பாரு பையனின்னு. ஏ குட்டி மாமா அம்தியார் மாமா என்ன அம்தியார்?
இல்ல அவரால் அடக்க முடியலமா.
என்னன்னா முக்கியமா ஒரு விஷயத்த நாங்க சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அறுசுவையான சாப்பாடு. சாப்பாடுன்ற விஷயத்துல நிஜமா குறைய கிடையாது. சாப்பாடு போட்ட அனைத்து உள்ளவங்களும் யார் யாரெல்லாம் சேர்ந்து செஞ்சுங்களோ எல்லாருக்குமே எங்களுடைய தலை தாழ்த்தி வணங்குறோம். என்னன்னா சாப்பாடு
என்னால் குனிய முடியாது, அவ்வளோ ஃபுல்லாக்குது.
ஏம்பா?
இல்லை எல்லாருக்காகவும் நான் பேசிக்கிறேன். ஏன்னா சாப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் பரிமாறின விதம் வேற லெவல். எல்லாருமே ஆம்பளைங்க தான் பரிமாறினாங்க, பொம்பளைங்க கூட அப்படி பரிமாறுவாங்களான்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சாங்க. அந்த மாதிரி
இல்லை இல்லை, அவங்க இருந்திருந்தா பரிமாறிப்பான், அவங்கள விடல, வேற ஒன்றும் இல்லை.
ஆ அப்படிலாம் சொல்ல முடியாது.
அவங்களாம் குறை சொல்ல அப்படி இல்லைம்மா, சொல்ற ஒரு பேச்சியா ஒருத்தர் எடுத்து ஏன் ஜாகரினியா ஊரில் ஆயிரமா தேவடியா.
ஒவ்வொருத்தி ஏ பொம்பளைங்க அட டாபர் அப்ப அப்படி இல்லடா, பொம்பளைங்க கூட ஒவ்வொரு முகம் பார்க்கும்போது சாப்பிடலான்னு தோணும். ஒவ்வொரு முகத்தை பார்த்தா என்ன சரி ஓ ஓகே.
அது அப்படியே அவங்கள ஏன் சேர்க்குற? அவங்கள சேர்க்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க.
இல்லை இது ஒரு எடுத்து சரி சரி இல்லைடா, இது ஒரு
அவங்கள கணக்கு எடுத்தா உன்னால சாப்பிட முடியாது எங்குமே. ஆ இது மாதிரி அவங்க இப்படி வந்தாங்கன்னா இப்படி குஞ்சுக்கோ, சரியா போடும்.
சரி சரி அது ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு இல்லை, ஒரு எக்ஸாம்பிள்.
ஆ
ஐயோ தூக்குறாண்டி. அதனால நான் என்ன சொல்றேன்னா நிஜமாவே சொல்றேன், சாப்பாடு போட்டு அனைத்து உள்ளவங்களும் நிஜமாவே நல்லா இருந்தது. என்ன இதுல
இல்லை இல்லை ஒரு சந்தேகம், அது என்ன மீன் அது?
ஏ அது பதினஞ்சு கிலோ வேண்டாம் ஒரே மீனா.
ஆ பெருக்கண்ட தானே அது? நான் சொன்னா நம்பலை சில பேர். சரி ஓகே.
ஆமா, அதனால எது இந்த மேடம் மேல சாப்பாடு விஷயம்லாம் சொல்றேன்னா, நம்ம சம்பாதிக்கிறது அது என்ன சொல்லுவாங்க, ஜான்.
ஆ ஆ ஜான் வயிற்றுக்கு, ஆனா உனக்கு ஒன்றரை வயிறு
ஆ ஜான். அதனால நிஜமாவே சொல்றேன், நம்ம எல்லாருமே உழைக்கிறதுக்கு இந்த ஜான் வயிற்றுக்கு தான். அதனால தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எங்க டாபர் சொன்னாரு,
தேவடியா.
அதனால நல்லா இருந்தது. ரொம்ப நன்றிங்க. அதுக்கு இதுக்கப்புறம் அதே மாதிரி போடுறது அதே மாதிரியே போடுங்க. நான் வாரேன். ரொம்ப நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி.
பரவாயில்லப்பா, அவங்களுக்கு வரத்துக்கு ஒரு மியூசிக்கு, போகிறதுக்கு ஒரு மியூசிக், ஆடின்னு போகிறதுக்கு ஒரு மியூசிக்கு. ஆனால் நாங்கள் வந்தால் ஒன்று என்ன இது காலமாக போச்சு. சரி பரவாயில்ல, நீங்கள் வாங்க, நீங்கள் உக்காருங்க, வாங்க வாங்க.
மன்னா, உன்னுடைய நாட்டிற்கு வந்தேன்.
சூப்பர் எஜமா எஜமா, முப்பது விழா கலக்கு கலக்கு கலக்கிட்டீங்க. எல்லா இடத்திலும் ஒண்ணுதான் பாராட்டு பேசிக்கிறாங்க. முப்பது ரூபா மன்னர் கலக்கிட்டாரு கலக்கிட்டாருன்னு.
ஒரு விழா என்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
உழைப்பால் உயர்வதுதான் விழா.
ஆமா ஆமா.
எவ்வளவு உழைத்து எவ்வளவு செலவு அதான் விழா.
ஆ சரி உக்காரு உக்காருங்க. என்ன முப்பது ரூபா பண்ணிட்டு அப்படி நின்னுக்கிறீங்க? சரி உடம்பு எப்படி இருக்குது?
நாய் இந்த விழா நடத்திய காரணத்திற்காக என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
ஏய், நான் என்ன குடியாரனா சரகடிக்க?
ஐயா ஒரு நாட்டு மன்னர் சரக்கு கொடுப்பனா உனக்கு பய ரசம் மாப்பழ வாழை.
அதானே பயரசமா மா பலா வாழை முக்கணியால் பிடிந்த சாறு, அதை குடிச்சா உடலை கெடுக்காது.
ஆமா மொத்தம் பயத்திலே செஞ்சது, ஒதுவும் பண்ணாது.
அப்படியா?
தோ மாப்பிள வாழை மூக்கான சாரே மூன்று மாடு கோழிப்பி நீ குசூடு குசூடு குசூடு.
இது விளங்காதவன குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு எனக்கு.
சும்மா பாட்டு பாடின இருந்தா சாப்பிடு, நான் தாராளமா குடிக்கலாம்.
குடிக்கலாம்ல? உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
எல்லாமே நம்பிதான் குடிச்சு போய் சேர்றான்.
இதுவரை குடித்தனக்கு பழக்கம் அல்ல.
எல்லாம் குடிச்சா பழக்கம், எல்லாம் கத்து கொடுக்குறான்.
சரி விடு,
இதுனா கள்ள குடிச்சாது சாப்பிடு.
கடைசியில கள்ள குடிச்சு சேர்த்துட்டேன்.
அப்படி இல்லைங்க, அதெல்லாம் ஆல்கால். இது பயிர் மொத்த பயிர் குடி குடி.
இது எனக்குனே தயாரானது. டேய், என்ன துறக்கும் ஒரு வாரம் வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரியா போடும். சட்டுன்னு சாப்பிடு, எதுவும் கிடையாது.
குடித்தா ஒண்ணும் கிடைக்காது.
குடி.
ஐயோ ஐயோ, மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இது பழைய பழக்கம்.
எப்படி?
ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு அவங்க துட்டு இருக்காது.
சரி,
இது போல் தலை மோந்துக்குனா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து போய் அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்டோம் அப்படியே.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படிதான். ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, மறுபடியும் வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும், அப்படியே நித்து நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துட்டு போறாங்க, நித்து. ஐயோ விட்டா ஓவரா ஆச்சு போடுறீங்க மாமா.
ஓய், நான் உன்னை என்னமோ நினச்சேன்டா. ஓய்,
போதை ஏறிச்சு வக்கால. ஓய் மாமா, உங்க பொண்ணு தெரியா எனக்கு?
ஏடா பெரிய பொண்ணு, நீயே எனக்கு தங்கம்.
ம் தந்தேன்னா அண்ணா அடி உனக்கு சரக்கு வாங்கி தரேன் நான்.
ஏய், குடிகாரனை மட்டமாக பேசாத.
ம்
குடிச்ச பிறகுதான் தெரியும் சார் நீ சொகுசு என்ன.
ஆமாம், என்ன மாமா? ஆ ஏன் தெரியாது, என்ன மாமா நீ வேற? மாமா எப்படி இருக்குது உலகம்?
ஓய் டேய், இதுக்கு முன்னே நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ ஆ இப்போ உலகம் ஒன்றும் சுத்துது.
இந்த உலகமே என் கையில்.
சரி பரவாயில்ல, டயர்டாக இருக்கான், கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
உங்க ஆயா வருவாளா?
ஆமாம் வருங்க. எங்கள் ஆயா சூப்பராக ஜெயமால் எங்கள் ஆயா பேர்.
எப்
பாட்டுலாம் பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு, திருமணம் வாழ்ந்திடும் தென் வீடு, தென்கூடு நல்ல பாடு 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 பாடு. ஐயோ சேர் தூக்கி போட்டாம்பா, தானா குடிக்காரன் நல்லா இருந்தாம்பா ஆளு தூக்கி போட்டான் பாருப்பா சேர. டே காலைடுறா, டே உக்கால் போய் காலைடுறா மாமா.
ஏய், யாரா காலை?
டே மாமா ஏறுறா மாமா.
ஏய், யாரா மாமா?
அட பாவி, இதான் குடிக்கார லட்சம்லாம். குடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறானுங்க, குடிச்சிட்டா அப்படியே கவுந்துடுறானுங்க.
உடம்புலி.
ஜட்டி பாரு, ஆடா பாய் வெளியே வந்து தொங்குது போறா ஜட்டி.
ஏய், யாரா ஜட்டி பெரிய ஜட்டி?
டேய் ஐயோ ஜட்டிலாம் டேய் போங்கடா நீங்களா.
போடா போடா.
ஆ குடிக்காரெல்லாம் விட்டான், இதெல்லாம் ஊற்றி போட்டுறாம்பா.
ஏய், குடிகாரனை கவனமா பேச.
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறாம்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி, இதை வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலம் எடுத்து வச்சு வா வா, ஏ குணம் இருக்கும் குலமகளே வா வா, உன் குளித்த காலம் எடுத்து வச்சு வா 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 வா. ஆ என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
ஓகேவா? சிநேகிதனை
டேய் சிநேகிதனே, ஓ ரகசிய சிநேகிதனே,
சின்ன சின்னதா.
ஓய், வாய வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா யார சொல்லிங்கிறான்?
உன்னதான்.